بسم الله الرحمن الرحيم.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பொறுப்புகள் நிலையில் தங்களுடைய பொறுப்புகளில் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், அது எப்படியான பொறுப்புகள் எல்லாம் மார்க்கம் சொல்லுகிறது என்று பார்க்கும் பொழுது, அமானிதம் என்கிற பொறுப்பு குறித்து இஸ்லாம் பல்வேறு நேரங்களில் நமக்கு பேசுவதை பார்க்கிறோம். இந்த அமானிதம் குறித்து பேசுவதற்கான காரணங்களும் இருக்கிறது. இந்த உரையுடைய செய்திகளை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது அமானிதம் எந்த அளவுக்கு அவசியமானது, அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, குறிப்பாக அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் ஏற்று இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த அமானிதத்தினுடைய அவசியம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கேடயமாக இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே ஒரு இடத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த அமானிதத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்லும் பொழுது இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அவர்களுக்கு என்று சில உத்தரவுகளை, கட்டளைகளை நாம் போட்டிருக்கிறோம். இறைவன் சொல்கிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசத்தினுடைய ஆரம்பம் அதுதான் அமைகிறது. இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நாம் சில கட்டளைகளை இட்டிருக்கிறோம். அது எப்படியான கட்டளை தெரியுமா? இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்து, அவர்களுக்கு சில கட்டளைகளை வழங்கியிருக்கிறோம். அல் அமானத்தில் அஹ்லிஹா, அவர்கள் தங்களுடைய அமானிதங்களை ஒப்படைக்க வேண்டும் என்கிற கட்டளையை நாம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம் என்று இறைவன் சொல்கிறான். அமானிதம் என்கிற விஷயத்தில் பொறுத்தவரையில் பொதுவாக மக்களிடத்தில் இருக்கக்கூடிய பரவலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? ஒருவர் ஒரு பொருளை அவரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டால் அந்த பொருள் சரியான முறையில் பாதுகாப்பாக வைத்துக் கொண்டு நாம் ஒப்படைத்து விட வேண்டும். பணமாக ஒருவர் நம்மிடத்தில் ஒப்படைத்தார் சொன்னால் அந்த பணத்தை சரியாக நாம் ஒப்படைத்து விட வேண்டும். கட்டிடங்களாக ஒருவர் ஒரு விஷயத்தை நமக்கு ஒப்படைக்கிறார் என்றால் அது சரியான முறையில் நாம் ஒப்படைத்து விட வேண்டும் என்கிற விஷயத்தை தான் எண்ணி வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வும் நமக்கு அதான் சொல்லித் தருகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு இடத்தில் நமக்கு சொல்லுகிற பொழுது பல நேரங்களில் பல்வேறு கட்டங்களில் நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆணித்தரமான அழுத்தமான செய்திகளை சொல்கிறார்கள். சாதாரணமாக கடந்துவிட முடியாது. அமானிதம் என்கிற விஷயத்தை பொறுத்தவரையில் எந்த ஒரு செய்திகளையும் சாதாரணமாக கடந்துவிட முடியாது. அப்படியான செய்திகளை தான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ்வும் நமக்கு சொல்லித் தருகிறான். அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லித் தருகிறான், வல்லதீனஹும் லி அமானித்திஹிம் வ அஹ்திஹிம் ராவுன். அவர்கள் அமானிதங்களை நிறைவேற்றுவார்கள். யார் அல்லாஹ்வை நம்புகிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதரை நம்புகிறார்களோ அவர்கள் அமானிதங்களை நிறைவேற்றுவார்கள் என்று சொல்கிறான்.
ஏன் இப்படியான சொல்வதற்கான காரணம் என்ன? இன்றைக்கு அமானிதங்கள் சரியான முறையில் பாதுகாப்பாக இருக்கிறதா? அந்த பாதுகாப்புடைய அம்சத்தை மக்கள் விலக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். பொதுவாகவே மக்கள் எப்படி நம்பி வைத்திருக்கிறார்கள் என்றால், அமானிதம் என்று சொன்னால் ஒருவர் ஒரு பொருளை நம்மிடத்தில் ஒப்படைக்கிறார், ஒப்படைக்கப்பட்ட பொருளை சரிவரை பாதுகாத்து அதை எவர்கள் நம்மிடத்தில் ஒப்படைத்தார்களோ அவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்பதை தான் நம்பி வைத்திருக்கிறார்கள். ஆனா மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த பொருள் மட்டுமல்ல, ஒருவர் ஒரு சொல்லை உங்களிடத்துல சொல்லி இதை நீங்கள் யாரிடத்திலும் சொல்லாதீர்கள் என்று சொல்வதும் அமானிதம் தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தி சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு செய்தி. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னிடத்துல ஒரு வேலையை விட்டு விட்டார்கள். என்ன ஒரு வேலை ஒன்று சொன்னாங்க. சிறுவராக இருக்கிற பொழுது, சின்ன பிள்ளைதான். நான் வெளியே சென்ற பிறகு அங்கே சிறுவர்களெல்லாம் விளையாடி கொண்டிருந்தார்கள். சின்ன பிள்ளை தானே, விளையாட்டை பார்த்த பிறகு எனக்கும் விளையாட்டு மீது ஆர்வம் இருந்தது. உடனே நான் என்ன பண்ணேன், அவர்களோடு சேர்த்து விளையாட ஆரம்பித்து விட்டேன். அந்த விளையாட்டுடைய ஆர்வத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன செய்திகளை எடுத்து சொன்னார்களோ அதை நான் மறந்து விட்டேன். அனஸ் அறிவிக்கக்கூடிய செய்திகளை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன செய்திகளை சொன்னார்களோ அதை நான் மறந்து விட்டேன். அந்த அளவுக்கு விளையாட்டுல எனக்கு அதிகமான ஆர்வங்கள் வந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர்கள் வந்து விட்டார்கள். எப்படி வந்தாங்க? என்னுடைய தோள் மீது அல்லாஹ்வுடைய தூதருடைய தாடக்கட்டையை வைத்து அனசே என்று கூப்பிட்டார்கள். கூப்பிட்டது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதட்டம். ஏன் நம்ம பிள்ளைகளிடத்தில் ஒரு வேலைகளை சொல்லி அந்த வேலையை நம்முடைய பிள்ளை செய்யாமல் விட்டு விட்டால் அல்லது அதை மறந்து விட்டால் எங்கேயோ சென்று அவர் விளையாடி கொண்டிருக்கிறார் சொன்னால் அந்த அதுக்காகவே மனுஷன் தேடுவார். அவனை பிடிச்சி ஒரு அடி அடிச்சாதான் எனக்கு திருப்தி ஆகும். எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான செய்தி சொல்லியிருக்கிறேன், முக்கியமான வேலையை சொல்லியிருக்கிறேன், அவன் செய்யாம ஊர் சுத்துகிறானா, விளையாட போயிட்டானா, ஏதோ வரேன்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி ஒரு 4 சாத்து சாத்துனாதான் அவன் திருப்தி வரும். எல்லோருக்கும் உள்ளது. தகப்பனும் அப்படிதான் இருப்பாங்க, தாயும் அப்படித்தான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அனசனுடைய தோள்பட்டையில தன்னுடைய தாடை வைத்து சொன்னார்கள், அனசே என்று கூப்பிட்டது நான் பதறிவிட்டேன். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன வேலையை சொன்னார்களோ அந்த வேலை நினைவந்தது. உடனடியாக ஓடி அல்லாஹ்வுடைய தூதருடைய வேலையை முடித்து விட்டு திரும்பி வந்தேன். நான் வீட்டுக்கு வருகிற பொழுது வெகு நேரமாகிவிட்டது. என்னுடைய தாய் என்ன எனக்காக தேடுகிறார்கள் என்று தேடுகிறார்கள். தேடிய பொழுது நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ தன்னுடைய தாயை கேட்டார்களாம். எப்படி சொல்றாங்க? என்னுடைய தாய் எதனால் இந்த அளவுக்கு தாமதமானது என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய வேலையை முடித்து விட்டு வருவதற்கு நேரமாகிவிட்டது.
உடனே அனஸ் அவருடைய தாய் கேட்டார்களா, ஏன் அப்படி என்னப்பா வேலைக்கு போன, அப்படி என்ன வேலை உனக்கு கொடுத்தாங்க என்று கேட்கும் பொழுது அனஸ் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அது அமானிதம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த செய்திகளை யாருக்கும் சொல்லக்கூடாது சொன்னார்கள், அதனால யாரிடத்திலும் சொல்ல மாட்டேன் என்று அனஸ் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அவர் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய செய்திகள் என்ன? பொருள் மட்டும் அமானிதம் அல்ல. ஒருவர் பொருள் ஒப்படைக்கிறாரே, அது சரியான முறையில் பாதுகாத்து அவருக்கு ஒப்படைக்க வேண்டும், அது அமானிதம். அதை விட கூடுதல் அமானிதம் என்ன? ஒருவர் ஒருவருடைய சொல்லை உங்களிடத்தில் சொல்லி இதை யாரிடத்திலும் நீங்க சொல்லக்கூடாது என்று உங்களிடத்தில் மட்டும் சொன்னால் அது அமானிதம். பாதுகாக்கணும். இன்றைக்கு அப்படியான பாதுகாப்பு இருக்கிறதா? இன்னைக்கு எப்படியெல்லாம் பரவுகிறது தெரியுமா? ஒரு செய்தி ஒரு இடத்துல வருகிறது, எப்பா இந்த செய்தியை என்கிட்ட சொன்னாரு, யாருக்கும் சொல்லக்கூடாது சொன்னாரு, இருந்தாலும் உன்னிடத்துல சொல்லியிருக்கிற, நீ யாருக்கும் சொல்லாத. அமானிதம் எப்படி பரவுது பாருங்க. ஒரே நம்முடைய செய்தி சொல்லியிருக்கிறார், அமானிதத்தை பாதுகாக்க வேண்டும். அமானிதம் பாதுகாப்பது என்பது நானும் யாரிடத்திலும் சொல்லாமல் இருப்பதுதான் பாதுகாப்பு. ஆனா நான் என்ன செய்யறேன், இன்னொரு இடத்துல சொல்லிட்டு அவர் சொன்னாரு, யார்ட்டும் சொன்னாருன்னு அமானிதம் சொன்னாரு, இருந்தாலும் உன்கிட்ட மட்டும் தான் சொல்றேன்னு யார்ட்டும் சொல்லிடாத. பாக்குறோமா இல்லையா? இன்னைக்கு செய்திகள் எப்படியெல்லாம் பரவுகிறது. சொல்லப்பட்ட செய்திகள் சொல்லக்கூடாது சொன்னாலும் கூட இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில பரவலாக அவர் சொன்ன அந்த செய்தி பரவுகிறது என்றால் அமானிதத்தை நாம் சரியாக பாதுகாக்கிறோமா? எவ்வளவு விஷயங்களை பார்க்கிறோம். நம்முடைய குடும்பங்களிலே எவ்வளவு பிரச்சனைகளை பார்க்கிறோம். நண்பர்களுக்கு மத்தியிலே எவ்வளவு பிரச்சனைகளை பார்க்கிறோம். நண்பர் ஒரு தவறு செய்து விடுகிறார், குடும்பத்தில் ஏதோ ஒரு தவறு நடக்கிறது. தவறுகள் விஷயத்தில் யாருக்கும் சொல்லக்கூடாது என்று பேசப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு பல இடங்களுக்கு அந்த செய்திகள் பரவுகிறது என்றால் அமானித விஷயத்தில் நாம் சரியாக இருக்கிறோமா, பாதுகாப்பாக இருக்கிறோமா? எல்லாம் அப்படிதான் போகும். ரொம்ப இலகுவாக போகிறது. வாட்ஸ்அப் ரீதியாக பரவலாக பரப்பப்படுகிறது. ஒருவர் ஒரு தவறை செய்கிறார் என்றால் அந்த தவறு சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற பொழுது, நீங்கள் ஒரு மனிதனுடைய தவறை உலகத்தில் மறைத்தால் நாளை மறுமை நாள் அல்லாஹ் உங்களுடைய தவறுகளை மன்னிக்கிறான்னு சொன்னாங்க. சொல்லிருக்காங்க இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. ஆனா அந்த செய்திகளை நாம் பரப்பதற்கு முனைப்பு காட்டுகிறோமா இல்லையா? மற்றவருடைய தவறுகளை, மற்றவருடைய பாவங்களை பரப்புவதற்கு முயற்சி செய்யக்கூடிய நாம் என்றைக்காவது ஒரு நாள் அல்லாஹ்வுடைய வசனங்களை, அல்லாஹ்வுடைய தூதருடைய நபி மொழிகளை பரப்புவதற்கு நாம் முயற்சி செய்திருக்கிறோமா? சரி, யோசித்து பாருங்கள். இன்றைக்கு சமூகத்தினுடைய நிலைகளை யோசித்து பாருங்கள். அமானிதத்தை ஏன் பேசுகிறோம் என்றால், இன்றைக்கு அமானிதத்தை சரியான முறையில் கையாளாமல் இருந்ததனால் இன்றைக்கு நிலைகளை பார்க்கும் பொழுது அடுத்தவர்களுக்கு முன்னால் இது சமூகம் கை கட்டி நிற்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும்.
தெரிஞ்ச விஷயங்கள் தான். வக்பு திருத்த சட்ட மசோதா. அந்த சொத்து எப்படியெல்லாம் வந்தது? அரசு நமக்கு வழங்கியதா? அது பெரும் வெளிநாடுகள் நமக்கு கொடுக்கப்பட்டதா? அதனுடைய பின்னணியை சற்று யோசித்து பாருங்கள். இது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்காக, விதவைகளுக்காக, முதியோர்களுக்காக, கல்வியால் கல்வி சரியான முறையில் கற்க முடியாமல் இருப்ப மக்களுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட இந்த சொத்து, அல்லாஹ்வுக்காக வழங்கப்பட்ட சொத்து, அது கட்டடங்களாக, பல நிலங்களாக, சொத்துக்களாக வந்த இந்த பொருளாதாரம் இன்னைக்கு யாருடைய கைக்கு செல்வதற்கு தயாராக இருக்குது சொன்னால், முஸ்லிம்களை யாரெல்லாம் அழிக்க வேண்டும் நினைக்கிறார்களோ அவருடைய கையில தற்போது நிற்கிறது. பல மாநிலங்களில் அந்த சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டு சரியான வேலைகள் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு 2 நாட்கள் முன்னாடி வந்த ஒரு செய்தி கூட உங்களுக்கு சொல்லலாம். யூபியில ஒரு 4 ஆண்டுகளுக்கு பழமையான கபுஸ்தான் ஜேசிபியை விட்டு நிறவுறான். சுத்தி ஒரு போலீஸ் பாதுகாப்பு. சற்று யோசித்து பாருங்கள், இதனுடைய பின்னணியை சற்று யோசித்து பாருங்கள். அமானிதம் என்று கொடுக்கப்பட்ட ஒரு பொருள், அந்த அமானிதத்தை சரியான முறையில் கையாளுடைய விளைவாக இன்னைக்கு இந்த சமூகம் மற்ற நம்முடைய சொத்துக்களை பாதுகாக்க என்பதற்காக வேண்டி வீதியில் நின்று போராடக்கூடிய ஒரு சூழல். இந்த நாட்டுடைய நிலைகளை பொறுத்தவரையில் போராடாமல் எதையும் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியாது. போராட்டம் தான் மிகப்பெரிய ஒரு வலிமையாக இருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடமையாக இருக்கிறது. எந்த அளவுக்கு நம்முடைய வீட்டை ஒரு மனிதன் அபகரிக்க வருகிற பொழுது அந்த வீட்டுக்காக, தன்னுடைய சொத்துக்காக, தன்னுடைய பொருளாதாரத்துக்காக வேண்டி நாம் எதை செய்தாலும் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்வோமோ, அதை விட கூடுதலாக இது அல்லாஹ்வுடைய சொத்து, அல்லாஹ்வுக்காக கொடுக்கப்பட்ட சொத்து, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கும் சொத்து, அந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எதையும் தியாகம் செய்ய வேண்டும். ஏன் அந்த நிலைக்கு ஏன் தள்ளப்பட்டிருக்க சமூகம்? அமானிதம் தூக்கி கொடுத்தாங்களா இல்லையா? இந்த சமூகத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சமூக மக்களுக்கு உதவியாக இருக்கும், ஏழைகளுக்கு உதவியாக இருக்கும், படிக்காத மக்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதற்காக வேண்டி முன்னோர்கள் வழங்கிய இந்த சொத்தை சரியான முறையில் பாதுகாக்காதனுடைய விளைவாக இன்னைக்கு இந்த சமூகத்தினுடைய நிலையை சற்று யோசித்து பாருங்கள். அதான் சொல்கிறோம், அமானிதம் அவசியமானது. அமானிதத்தை சரியான முறையில் எந்த ஒரு மனிதன் பாதுகாக்காமல் விட்டு விடுகிறானோ நாளை மறுமை நாளில் அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய மோசமாக விடுகிறது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஏதாவது ஒரு பதவி ஒன்று கொடுக்கல, ஏதாவது ஒரு பதவி கொடுத்தீங்கன்னா நான் வேலை செய்வதற்கு இந்த பொறுப்பை வைத்து ஒவ்வொரு வேலைகளையும் அதிகமாக செய்வதற்கு எனக்கு உதவியாக இருக்கும் என்று அபூதர் ரலியல்லாஹு வந்து கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணாங்க, அபூதர் இங்க வாங்க அழைத்து அவருடைய தோள்ல கையை போட்டு சொன்னாங்க, நீங்க வாங்க, என்ன தெரியுமா, நீங்க அந்த வேலைக்கு லாய்க்கான ஆளு கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன்? நீங்க ஒரு பலகீனமான ஒரு ஆள், உங்களுக்கு அப்படியான ஒரு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டா அந்த பொறுப்பை சரியான உங்களால் நிறைவேற்ற முடியாது. ஏன் தெரியுமா? எந்த ஒரு மனிதன் தனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொறுப்பை மக்களுக்கு சரியான முறையில் பாதுகாப்பு அற்றவனாக மாறிவிடுகிறானோ, மக்களுக்கு சரியான முறையில் தன்னுடைய பாதுகாப்பை வழங்காமல் விட்டு விடுகிறானோ, அவன் நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாதுன்னு சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். யோசித்து பாருங்களேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் முத்தானது. அப்படியான செய்திகளை தான் இந்த சமூகத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் உணர்ந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் வக்ஃபு சொத்து விட்டுல கோட்டை விட்டாங்க. பல இடங்களில் நாம் சொல்லியிருக்கிறோம், பல்வேறு காலகட்டத்தில் சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு செய்திகளை சில மக்களிடத்துல சொல்கிறேன். நானும் சொன்னேன். அப்ப சொல்லும் போது ஏன்னா ஊர்ல சில பிரச்சனை நடக்குதுங்க. அப்படி நடக்கிற பொழுது அந்த மக்களிடத்துல, ஊர் ஜமாத்து மக்களிடத்துல ஒரு செய்தியை சொல்லும் பொழுது, நமக்கென்று சில சொத்துக்கள் இருக்கிறது, ஊருடைய சார்பில் வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் இருக்கிறது. ஆனால் பள்ளிவாசலுடைய நிலைகள் என்ன? பள்ளிவாசலுக்கு வருமானமே வரலன்னு குறையா சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதனால இமாம்களுக்கு சரியான முறையில் சம்பளம் கொடுக்க முடியலன்னு வேதனை பண்றீங்க. நம்ம சொன்னோம், எனக்கு அவ்வளோ இடம் இருக்குல்ல, மதரசா கட்டி விடலாம், அல்லது இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் கட்டி விடலாம், கடைகள் கட்டி விடலாம், வாடகைக்கு வீடுகளை கட்டி விடலாம், இதெல்லாம் வருமானம் வருமே அப்படின்னு சொன்னோம். யாராவது கேட்டாங்களா? இன்னைக்கு அவருடைய நிலைகளை பார்த்து சரி ரொம்ப வேதனைங்க. ஏன்னா நம்ம ஒரு தனி மனிதனுடைய சொத்து ஒரு இடத்துல ஒரு 100 குழி இடம் வாங்குகிறார் என்றால், அல்லது ஒரு 20 குழி ஒரு இடம் வாங்குகிறார் என்றால், அந்த இடத்தை தன்னுடைய பெயரில் மாற்றுவதற்கு எவ்வளவு வேகமாக வேலை நடக்கிறது. அந்த இடம் வில்லங்கம் என்று தெரிந்தாலும் கூட வில்லங்கத்தெல்லாம் மாற்றி யாரை பார்க்க முடியும், என்ன கொடுத்து சரி செய்ய முடியுமோ, எவரிடத்துல கையெழுத்து வாங்க முடியுமோ, எல்லா வேலையும் செய்கிறார் தனி மனிதனுடைய சொத்துக்காக. ஆனால் இன்றைக்கு வக்ஃபுடைய பெயரிலே ராணுவத்துக்கு அறுத்து, ரயில்வேக்கு அதிர்த்து முஸ்லிமுடைய வக்ஃபு சொத்து அதிகமாக இருக்கிறது என்று இந்திய அரசால் சொல்லப்படுகிறது என்றால் அவருடைய வன்மை என்ன தெரியுமா? அதை விட கூடுதலாக இந்து சமூக கோயில்களுக்கு இருக்கிறது.
தமிழ்நாட்டு அளவுல நாம எடுத்தோம்னு சொன்னால் வக்பு விட கூடுதலான சொத்துக்கள் சொந்தமானது இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய கோயிலுடைய நிலங்கள். இதோ மயிலாடுதுறை இருக்கக்கூடிய தருமபுரம் ஆதீனம் என்று இருக்கிறார். அவருடைய பெயர்களை பற்றி சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் சொத்துக்கள் இருக்கிறது. மயிலாடுதுறையில கலெக்டர் ஆபீஸ் கட்டுவதற்கு திரு ஏகப்பட்ட ஒரு ஏக்கரை கொடுத்தவர்கள் அவர்கள் தான். அவங்களுடைய பெயரில் இருந்தது. இன்றைக்கு அரசு கல்லூரி நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆதீனத்தை போய் தான் அரசு நிற்குது, இடம் கொடுங்க கல்லூரி கட்டணும் அப்படின்னு. மிகப்பெரிய அளவுல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கட்டணும் இடம் கொடுங்கள் என்று அவரிடத்து போய் நிற்கிறது. காரணம் என்ன? அவ்வளவு சொத்துக்களுக்கு சொந்தமானவர்கள். அது குறையா சொல்லல. ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு முஸ்லிம்களை ஏன் பிடிக்கிற? அதான் கேள்வி. புரிந்து கொள்ள வேண்டும் அவருடைய வன்மம். ஆனா புரிந்தா வச்சிருக்கிறோம். அவர் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து என்னென்ன விதமான வேலையை செய்வார்கள் புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனா அதற்கான போராட்டங்களையோ அதற்கான முயற்சிகளையோ இந்த சமூகம் செய்யாமல் இருப்பதுதான் வேதனை. இன்னும் கூடுதல் வேதனை என்ன தெரியுமா? யாரு அந்த சொத்துக்கெல்லாம் யாருடைய கையில் இருக்கிறது? சுன்னத்துவல் ஜமாத் என்கக்கூடிய பெரும் பெரும் மக்கள் இடத்துல இருக்கிறது. எந்த இயக்கத்தினுடைய பெயர்களிலுமே வக்ஃபு செய்யப்படலை. ஆனா அவர்கள் இந்த போராட்டத்தை எப்படி கையில் எடுத்திருக்காங்க? ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இன்னைக்குதான் அறிவிச்சிருக்காங்க. எப்படியான அறிவிப்பு? ஜும்மா முடிஞ்ச பிறகு நீங்க என்ன செய்யுங்க, ஒரு கால் மணி நேரம் பள்ளிவாசலுக்கு வெளியே என்ன நீங்க கோஷம் விடுங்க அப்படின்ட்டு. அப்ப போராட்டத்தினுடைய வலிமை, போராட்டத்தினுடைய வீரியம் இன்னும் அவர்கள் சரியாமல் இருப்பதனுடைய விளைவாக இன்னைக்கு அமானிதம் சரியான முறையில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அமானிதம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய அவசியமானது தெரியுமா? நீங்க இந்த உலகத்துல வாழுகிற பொழுது ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனுடைய அமானிதங்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அது பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனிதனுடைய சொல்லாக இருந்தாலும் சரி, இந்த அமானிதத்தை உலகத்துல வாழுகிற பொழுது நாம் பாதுகாப்பாமல் விட்டுவிட்டால் நாளை மறுமை நாளிலே மிகப்பெரிய நஷ்டவாளியாக நாம் ஆகிவிடுகிறோம். நம்ம நினைக்கிறோம் அமானிதம் தானே, இதுக்கு என்ன இவ்வளவு விஷயம் என்று நினைக்கிறோம். ஆனால் மார்க்கம் பல்வேறு செய்திகள் நமக்கு சொல்கிறது. அமானிதத்தை யாரெல்லாம் பாதுகாக்க மாட்டார்கள், அது யாருடைய குணம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிற பொழுது ஆயத்துல் முனாஃபிகூன், முனாஃபிக்குடைய தன்மை மூன்று என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இந்த அமானிதத்தை எந்த ஒரு மனிதர் பாதுகாப்பாக விட்டு விடுகிறானோ அவருடைய தன்மையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நயவஞ்சகர்களுக்கு ஒப்பிட்டு காட்டினார்கள். அவன் என்ன செய்வான் என்றால், இதா ஹத்தஸ கதப, அவன் பேசினால் பொய்யேதான் பேசுவான்.
எந்த ஒரு மனிதன் பொய்யே பேசிக்கொண்டு உலகத்தில் வாழ்கிறானோ அவன் நயவஞ்சகன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அவன் தான் பேசிட்டு இருக்கிறான். மேல உட்கார்ந்து இருக்கிறவங்க நிலையை பார்த்து சொன்னா பேசினா அப்படிதான் பேசிட்டே இருப்பான். அவன் கட்சிக்காரன் அவனை பேசிட்டே இருப்பான். ஆனா இப்படியான வேலைகளை ஏன் செய்கிறான் என்று சொன்னால் முனாஃபிக் தன்மை இருப்பதனால அவன் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். அகலஃப, வாக்கு கொடுத்தா அவன் மீறி செய்வான். அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு செய்தி சொன்னார்கள், வஇதா துமினு ஹான், நீங்க நம்பி ஒரு பொருளை அவரிடத்தில் ஒப்படைத்தால் நம்பிக்கை மோசடியும் செய்வான். அவன் எவன் ஒருவன் நம்பிக்கை மோசடி செய்கிறானோ அவன் நயவஞ்சகன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நயவஞ்சகன் என்பது இந்த உலகத்தில் சாதாரண தண்டனை கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமை நாளிலே நரகத்தினுடைய அடித்தட்டில் அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அப்ப நயவஞ்சகனுக்கு எங்கு தண்டனை கிடைக்கிறது சொன்னால் மறுமை நாளில் நரகத்தினுடைய அடித்தட்டு என்று ஏன் சொன்னார்கள்? அதுதான் மிகப்பெரிய ஒரு தண்டனையாக இருக்கிறது. அந்த நெருப்புடைய உஷ்ணம் இருக்குல்லங்க, எடுத்ததுமே மேல வராது, கீழே தான் அதிகமா பரவும். அதிலேயே அல்லாஹ் தஆலா தண்டனை வழங்குகிறான்னு சொன்னால் இந்த நயவஞ்சகர் குணம் எவ்வளவு மோசமானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த உலகத்துல வாழ்கிற பொழுது அமானிதங்களை பாதுகாக்கிற விஷயத்திலே நாம் மிகப்பெரிய கவனமாக இருக்க வேண்டும். அந்த கவனமாக இருந்தால்தான் நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்துக்கு சொந்தக்காரன் ஆக முடியும். ஆனா அதே வேளையில் நாம் அமானிதத்தை பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வது போல அந்த சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது. அல்லாஹ் காப்பாற்றணும். எதை நாம் சாதாரணமாக நினைத்தோமோ, எதை யதார்த்தமாக நினைத்தோமோ, எந்த விஷயத்தை துச்சமாக கருதுகிறோமோ அதில் தான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் ஏராளமான செய்தி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக உலகத்தில் வாழ்கிற பொழுது அமானிதம் என்கிற விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு கவனம் எடுத்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நாம் அனைவரும் ஆக்குவார் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, வழக்கம் போல இரண்டாவது உரையில ஏதாவது ஒரு சப்ஜெக்டை பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது மார்க்க சம்பந்தமான செய்திகளை அவசியம் பேச வேண்டும் என்கிற சூழ்நிலைக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொல்றோம். வக்பு திருத்த சட்டம் சம்பந்தமா பேசலாம், அது குறித்து மக்களுக்கு மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தோம். ஆனா இங்க உள்ள சூழலை பொறுத்தவரை என்ன ஆகுது அப்படின்னா, ஜும்மாவுடைய நேரத்தையும் ஜும்மாவுடைய அந்த நாளையும் மறந்து விட்டு இன்னைக்கு மக்கள் சாதாரண லுகர் தொழுகை வர மாதிரி தான் அந்த 1 மணி நெருக்கத்தை தான் வராங்க.
இது வந்து ரொம்ப வேதனையான விஷயம். போன முறை வந்தபோது கூட, ரமலானுக்கு முன்னாடி வந்தபோது கூட இந்த செய்தியை சொன்னேன். ஜும்மாவுடைய நாள் சிறப்பான நாள், அல்லாஹ் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு நாள், சலவாத்து அதிகமாக கூறப்படக்கூடிய ஒரு நாள், யார் விரைவாக வருகிறார்களோ அவர்களுக்கு பல்வேறு நன்மைகள் இருக்கிறது என்றெல்லாம் உபதேசங்களாக உங்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் மீண்டும் அதே மாற்றங்கள் இருப்பதுதான். ஏன்னா ரமலானத்தை முடிச்சிட்டோம், ரமலானை முடிந்து நம்ம சவ்வால்ல இருக்கிறோம். அப்போ நோன்பு காலங்களில் நம்முடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்திருக்கும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொன்னதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை மாற்றங்கள் இருந்திருக்கும். ஆனால் ரமலான் முடிந்த பிறகு நம்முடைய வாழ்க்கை நிலை மாறி இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது அது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அப்ப ஜும்மாவுடைய நாள் பொறுத்தவரையில் அதிகமான சிறப்புகள் கொண்ட ஒரு நாள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அதற்கென்று சில நேரம் இருக்கிறது. எவர் ஒருவர் அந்த நேரத்தை அடைந்து கொள்கிறாரோ அவருடைய சிறு சிறு பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்று சொன்னார். அதே போல் அந்த நாளில் நீங்கள் சலவாத்து கூறுங்கள். சலவாத்து சொல்வதன் மூலமாக அல்லாஹ் உங்களுடைய 10 நன்மைகளை மன்னிக்கிறான், 10 பாவங்களை மன்னிக்கிறான், 10 நன்மைகளை எழுதுகிறான், உங்கள் மீது அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். அதனால வந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலிருந்து மாற்றங்களை ஏற்படுத்துங்கள். அந்த மாற்றங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரும். மாற்றமே இல்லாமல் வாழ்ந்தோம் என்று சொன்னால் உலகத்துடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது, நாளை மறுமையுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. அதனால் வரக்கூடிய அந்த காலகட்டங்களிலே வெள்ளிக்கிழமை என்று அதிகமாக முக்கியத்துவத்தை வழங்குங்கள். 5 வேளை தொழுகைக்கு முக்கியத்துவத்தை வழங்குங்கள். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆன்ல ஒரு இடத்தை சொல்கிற பொழுது, இன்ன ஸலாத்த அலல் முஃமினீன கிதாபு மௌகூதா, இந்த தொழுகை என்பது இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு. அல்லாஹ்வுடைய வாசகத்தை சற்று யோசித்து பாருங்கள். இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு, யார் அல்லாஹுவை நம்புகிறார்களோ, யார் அல்லாஹுடைய தூதரை நம்புகிறார்களோ, யார் மறுமை நாளை நம்புகிறார்களோ, யார் வேதங்களை நம்புகிறார்களோ, யார் நன்மை தீமை விதியின் அடிப்படையில் நடக்கிறது என்று நம்புகிறார்களோ, அப்படியான இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியான இறை நம்பிக்கை கொண்டவர்களாக நாமும் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் உறுதியேற்றவர்களாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவும் என்னுடைய ஜும்மாவை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.